அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அதே இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 29வது அத்தியாயமான அல் அன்கபூத் என்கின்ற அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் மனிதர்களை நோக்கி ஒரு கேள்வி ஒன்றை கேட்கிறான். அல்லாஹ் என்ன கேள்வி கேட்கிறான் என்றால், அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மக்கள் எண்ணிக்கொண்டார்களா, அவர்கள் நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டோம் என்று கூறியதற்காக சோதிக்கப்படாமலேயே இருப்பார்கள் என்று மக்கள் எண்ணிக்கொண்டார்களா என்கின்ற ஒரு கேள்வியை இறைவன் எழுப்புகிறான். உண்மையிலேயே இன்றைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் ஒரு கட்டத்தில் சோதிக்கப்படும் பொழுது அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்கு? நான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளலையா? நான் முஸ்லீமா தானே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் கொள்வலையா? எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை வந்துகிட்டே இருக்கு? அல்லாஹ்வை மறுத்துட்டு காபீரா முஸ்லீம்கா எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே, அவங்க தான் நல்லா தானே வாழ்றாங்க, நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி சோதனையாக இருக்கிறது என்று புலம்பக்கூடிய பல இஸ்லாமியர்களை நாமே பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் இவர்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விதான், நீங்கள் நம்பிக்கை கொண்டே என்று கூறியதற்காக சோதிக்கப்படாமல் அப்படியே விட்டுவிடுகிற பருவம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா என்று இறைவன் கேள்வி எழுப்புகிறார். ஆனால் உண்மையிலேயே ஒரு ஈமான்தாரி, ஒரு முஸ்லிமினுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால்தான் நம்மிடத்தில் சோதனைகள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்ததே அதுதான். ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அவரினுடைய வாழ்க்கையில ஏராளமான சோதனைகள், ஒரு மலையினுடைய உச்சியிலிருந்து அதனுடைய பள்ளத்திற்கு எப்படி வெள்ளத்தினுடைய நீர் அப்படியே மிகப்பெரிய அளவில் விரண்டோடு வருமோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு முஸ்லிமினுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அளவில் சோதனைகள் வர காத்துக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை இப்படித்தான் வார்த்தெடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அல்லாஹ் நமக்கு இந்த ஹிதாயத்தை கொடுக்கிறான் அப்படின்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. இறைவன் நம்மை நேசித்து உலகத்திலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக நம்மை ஆக்கி இருக்கிறார். சோதனையை பொறுத்த வரைக்கும் ஃபயுஸீபு பிஹி. இறைவன் யாரை நேசிக்கிறானோ அவரைத்தான் அல்லாஹ் சோதிப்பான். இதுதான் இறைவனினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை. அல்லாஹ் எப்படின்னா, யார் அல்லாஹ் விரும்பலையோ, யார் ஒழுங்கா தொழுகலையோ, யார் இறைவனுக்கு மாற்றமா நடக்கிறாங்களோ அவங்களை இறைவன் குறி வச்சு சோதிக்க மாட்டான். அதிகமான சோதனை யாருக்கு வரும்னா, இறைவன் யாரை நேசிக்கிறானோ அவங்களுக்கு தான் சோதனை வரும். யோசிச்சு பாருங்க, உலகத்திலேயே அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது யார் தெரியுமா? நபிமார்கள். காரணம் என்ன? உலகத்துல எல்லா மக்களை விடவும் நபிமார்களை இறைவன் ஒரு பேர் அதிகமாக நேசித்தான். அதனால அவர்களுக்கு சோதனை அதிகமாக வந்தது. வாழ்க்கையில எடுத்து பார்த்தோம்னா திருமறை குர்ஆன்ல அவ்வளவு வரலாறுகள் இருக்கிறது. இப்ராஹிம் நபியினுடைய வரலாறை பார்க்கிறோம், முகமது நபியினுடைய வரலாறை பார்க்கிறோம், இன்னும் மூசா நபியினுடைய வரலாறை பார்க்கிறோம். யாருடைய வரலாறு எடுத்து பார்த்தாலும் அதுல சோதனைக்கு மிகப்பெரிய ஒரு பாடம் இருக்கு. இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்றது இருக்கு. இந்த மாதிரி முன்னாடி காலத்துல இவங்கெல்லாம் வாழ்ந்தாங்கப்பா, அவங்கெல்லாம் சொல்லிட்டு போறாங்க. அவர்களை நான் நேசித்தேன், அவர்களுக்கு நான் நேர்வழியை வழங்கினேன். அந்த நேர்வழியில் உறுதியாக இருக்கிறார்களா என்று நான் அவர்களை சோதித்து பார்த்தேன். கடுமையாக இறைவன் சோதித்து பார்த்தார். எல்லா சோதனைகளிலும் வெற்றி பெறுகிறார்களா, இறைவன் இன்னும் அதிகமாக நேசிப்பான், மிகப்பெரிய கூலிகளை அவர்களுக்காக வைத்திருப்பான். அதே மாதிரிதான் நீயும் வாழ வேண்டும். நான் உன்னையை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், உனக்கு நேர்வழி கொடுத்திருக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன். இல்ல நேர்வழியில நீ இன்னும் எந்த அளவுக்கு உறுதியோடு இருக்கிறாய் என்பதை இறைவன் சோதித்துக் கொண்டேதான் இருப்பான். அந்த சோதனையை நாம் பொறுமையோடு வெற்றி கண்டால் இறைவன் நம்மை இன்னும் அதிகமாக நேசிப்பான். பொறுமையாளர்களுக்கு கணக்கின்றி இறைவன் கூலியை வழங்குவான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு வாழ்க்கையில சோதனையே வந்துடக்கூடாது. ஒரு சில பேர் பிரார்த்தனை செய்வாங்க, இறைவா எனக்கு வாழ்க்கையில சோதனை கொடுக்கிறாரு, எந்த ஒரு சோதனை வந்துடக்கூடாது, துன்பமே இல்லாம வாழணும். உண்மையிலே யோசிச்சு பாருங்க, யதார்த்தத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உலகத்துல யாருக்காவது இருந்திருக்கா? சோதனையே இல்லாம துன்பமே இல்லாம உலகத்துல வாழ்ந்த ஒருத்தரை காட்ட முடியாது. யாராக இருந்தாலும் எல்லாருமே சோதிக்கப்பட்டிருப்போம். யாராவது ஒருத்தர் சோதனை பார்ப்போம். பிறந்ததிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என் வாழ்க்கையில சோதனையே இருந்தது கிடையாது. எப்பயுமே நான் இன்பமாக தான் இருந்துட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் என் வாழ்க்கையில துன்பமே கிடையாது, இன்பம் மட்டும்தான். சோதனையே வரலன்னு சொல்றதுக்கு உலகத்துல ஒரு ஆள் இருக்க மாட்டான். இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி, முஷ்ரிக்குகளாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் இறைவன் சோதிப்பான். இறை நம்பிக்கையாளர்களை, ஈமான்தாரிகளை கூடுதலாக இறைவன் சோதிப்பான். இறைவன் யாரை நேசிக்கிறானோ அவர்களைத்தான் அதிகமாக சோதிப்பான். சோதனை நம்ம வாழ்க்கையில வந்துருச்சுன்னா அதை கண்டு நம்ம அதிருப்தி அடையக்கூடாது. அது எதற்கான அடையாளம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் என்னை நேசிப்பதனுடைய அடையாளம் தான் இறைவன் எனக்கு இந்த சோதனை கொடுத்திருக்கிறான். இன்னும் இறைவன் பேசுகிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா எந்த ஒரு ஆன்மாவையும் சக்திக்குட்பட்டே தவிர சோதிக்க மாட்டோம். அல்லாஹ் நம்மளை இந்த அளவுக்கு சோதிக்கிறானா, நம்மளுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது, அதனாலதான் இறைவன் நம்மை சோதிக்கிறான் என்று நாம் நம்முடைய மனதை பக்குவப்படுத்திக் கொண்டால் சோதனைகளை கண்டு நம்ம அப்படியே மனம் தளர்ந்து விட மாட்டோம். சோதனை வரும் பொழுது நமக்கு இன்னும் அதிகமாக ஈமான் அதிகரிக்கும். அல்லாஹ் என்னை நேசிக்கிறதால இந்த சோதனை கொடுத்திருக்கிறார் என்பதை போன்று நாம் நம்முடைய உள்ளத்தை மாற்றிக் கொள்வதற்கு ஆரம்பிக்க வேண்டும். உண்மையிலேயே சோதனை என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கட்டாயம் இருந்தே தீரும். அந்த சோதனையின் போது நாம் தளர்ந்து விடாமல், சோதனைதான் இறைவன் நம்மை நேசிப்பதற்கான அடையாளம் என்பதை புரிந்து கொண்டு அனைத்து சோதனைகளிலும் பொறுமையோடு இருந்து வெற்றி கொள்ளக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.